சிவாயணமலகளா உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் நம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோ எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சியம்பிகாசு மேது சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாருடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே குரு பகவான் வக்ர நிவர்த்தி அன்பு பக்தர்களே ஆதித்யாதி நவகிரகங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவான் இயற்கை சுபர் அப்படின்னு சொன்னால் நம்ம யாரை சொல்லுவோம் எடுத்த உடனே குருவை தான் சொல்லுவோம் இருக்கல ஒரே நல்லவர் அவர்தாங்க மீதி எல்லாரும் கால சூழ்நிலைக்கு ஏற்ப அல்லது தன்னோடு சேர்கின்ற கிரகங்களுக்கு ஏற்ப தன்னையே மாற்றிப்பாங்க ஆனால் இவர் ஒத்துருதாங்க யார் கூட சேர்ந்தாலும் எங்கே போனாலும் தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்புகளை நற்குணங்களை மாறாதவர் நியாயமானவர் தர்மமானவர் அதிகமா ஒருவர் செய்யக்கூடிய பாப பாபத்துவங்களை பாவ கர்மாவை குருனா யாருன்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க ஒருத்தவன் ரொம்ப பாவம் பண்ணியிருக்கான் இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டாங்க மரணத்துலேருந்து காப்பாற்றும் குரு பார்த்தாருன்னா அந்த உயிரே போன உயிர் கூட திரும்ப வந்துரும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒருத்தர் ரொம்ப பாவம் பண்ணியிருக்கிறாங்க செய்யக்கூடாத குற்றங்கள் எல்லாம் செஞ்சுருக்கிறீங்க அப்படி செய்யக்கூடாத பாபம் செஞ்சு கூட உங்களை காப்பாற்றணும்னு கருணை காட்டணும்னு சிவபெருமான் முடிவு செஞ்சிட்டா ஏதோ ஒரு வகையில் உங்க ஜாதகத்துல குருவை விட்டு உங்களை பார்க்க வச்சிருவார் குரு பார்ப்பாரேயான உங்களுடைய பாவத்தை பாதி அவர் எடுத்து பாருங்க பாருங்க எவ்வளவு கருணை பாருங்க யாருன்னே தெரியாத ஒரு புண்ணியமா நீ கஷ்டப்படாத தம்பி உன் பாவத்துல பாதி குரு கொடுத்துரு அப்படின்னு குரு வந்து பாதி பாவத்தை வாங்கிப்பாராம் அப்போ உங்களுடைய பாவத்தை முழுமையாக குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிரகம் இருக்குன்னு சொன்னா அது குரு பகவான் அதனால தான் நம்முடைய இந்து தர்மம் குருவை வணங்க வேண்டும் குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே குரு தாண்டா அம்மா குரு தாண்டா அப்பா குரு தாண்டா எல்லாமே குருவின் வடிவம்னு நம்ம தர்மம் சொல்லி கொடுக்குது அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே உங்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஆனா ஏதோ ஒரு நன்மை நடக்கணுங்க திருமணமாகணும் என்ன சொல்றாங்க சமயம் குரு பலனை பாருங்க எப்போ குரு பலன் வருது எத்தனை மாசத்துக்கு இந்த குரு பலன் இருக்கு இந்த சித்திர வரலாம் இருக்குமா சித்திரைக்கு மேல குரு பலன் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் ரெண்டு வருஷம் ஆகும் சொல்றாங்களா இல்லையா அப்ப அவனுக்கு ஒரு நல்ல கர்மா ஒரு நல்ல விஷயம் ஒரு மங்கள விசேஷம் அந்த வீட்டில் நடக்கணும்னா அந்த குருவுடைய பார்வை வேண்டும் சார் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அல்லது இடமாற்றங்கள் வரணும் ஒரு வீடு கட்டணும் இன்னைக்கு எத்தனை பேர் வீடை கட்டிட்டு பாதிலே நிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க உள்ள போக முடியாம உட்காந்துருக்காங்க இருக்காங்க பெரிய பெரிய பில்டர்ஸ் எனக்கு தெரிஞ்ச நூறு வீடுகள் இரநூறு வீடுகள்லாம் கட்டக்கூடிய பில்டர்ஸ் பாதிலே கட்டிட்டு எட்டு வருஷமா அந்த பில்டிங் அப்படியே சும்மா இருந்துட்டுருக்கு அவங்கள்ட்ட காசு பணம் இல்லையான் என்ன அதுக்கப்புறம் பணம் காசே வரலையான்னு அந்த இடத்த விட்டுட்டு இன்னும் மற்ற ப்ராஜெக்ட்லாம் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்போ இதுக்கெல்லாம் என்ன குருவுடைய பார்வை இல்லை தடை ஏற்படுகிறது அப்போது எந்த ஒரு மங்கள விசேஷமானாலும் அது சின்ன குழந்தையாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குருவுடைய அனுகிரகம் வேண்டும் அதனால தான் நம்ம ரிஷிகள் இந்த ஜாதகத்தை எடுத்து சொல்லும்போது குறிப்பாக குரு பகவானை பற்றி சொல்லும்போது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொன்னார் இவ்வளோ நன்மைக்குரிய அந்த குரு பகவான் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதியில் இருந்து வக்ரகதியில் இருக்கிறார் வக்ரம்னு சொன்னால் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை முன்பார்வை இருக்காது வண்டி ஒரு ரிவேஸ் ரிவேஸ் எடுக்கும்போது என்ன பண்ணுவோங்க பின்னாடி தானே பார்ப்போம் ஆனால் வண்டி முன்னாடி போக வேண்டிய வண்டி ரிவேஸ் எடுக்கும்போது அதே வேகத்தை எடுப்போமா எடுக்க மாட்டோம் சைடு இந்த சைடில் பார்ப்போம் அந்த சைடில் ஏதாவது இடிக்குதான்னு பார்ப்போம் பின்னாடி யாராக வராங்களான்னு பார்ப்போம் முன்னாடி யாராவது நார்மலான இருக்கு அப் நார்மலான இயற்கையான சூழ்நிலை அல்லாது செயற்கையான சூழ்நிலை அங்கு மாறுபடுகிறது அப்போ பிரபஞ்சத்திற்கு நல்லது செய்ய வேண்டிய குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார் அந்த குரு பகவான் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து மே மாதம் பதினோராம் தேதி வரை ரிஷபராசியிலே நார்மலான வக்ர நிவர்த்தி அடைந்து ரிஷபராசியில் செயல்படுகிறார் இந்த குருபட பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள் மகர ராசி அன்பர்களே மகரத்தை பொறுத்தவரையில் அற்புதமான நேரம் ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி எப்படி கன்னி ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் குரு வக்ர நிவர்த்தியோ அதை போல மகர ராசிக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அற்புதமான யோகம் சார் இந்த பன்னெண்டு ராசியில் பதினோரு ராசியும் விட அதிகமான சுப பலன்கள் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியால் அதிகமான சுபத்துவம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா மகர ராசிக்குத்தான் நல்ல பலன்கள் ஆமாங்க அந்த அளவுக்கு மகர ராசி என்பர்கள் படாத பாடுபட்டு இருக்கிறாங்க நிறைய கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க மகர ராசி என்பர்கள் தொழிலில் எவ்வளவோ இழந்து வீட்டிலேருந்து இருந்து கொண்டு போய் நகையை அடமானம் வச்சு மீட்க முடியாதவங்க இருக்காங்க மூழ்கி போனவங்க இருக்காங்க அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு எனக்கு தெரியும் ஒரு மகர ராசி என்பர் வராங்கன்னா ஒரு நான் அவர் சொல்றா நான் டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்கேன் ஒரு இடத்துல பெரிய ஒரு ஷோரூம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் விதவிதமாக நான் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ண சாமி இப்போ சுத்தமாக நிப்பாட்டிட்டேன் நீங்கள் என்னுடைய நேமை சொல்லி இந்த எக்ஸ்போர்ட்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டில் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு நான் ஃபேமஸ்ஸு பட் இப்போ நான் நொடிஞ்சு போயிருக்கேன் எல்லாமே பிளாக் போய் நிற்குது சி எனக்கு அது அந்த பிளாக்கை எடுத்து விடுங்க சாமி அந்த அடப்பை எடுத்து விடுங்க திரும்பவும் நான் வந்தேன் வியாபாரத்தை செய்யணும் அந்த தொழிலை நான் செய்யணும் எப்படியாவது எனக்கு அந்த அடப்பை எடுத்து விடுங்க முடக்கத்தை தொழில் முடக்கத்தை கொஞ்சம் சரி பண்ணி விடுங்க சாமி அப்படின்னு நம்மிடத்திலே வாராகி இடத்திலே வாராகியை நம்பி வரக்கூடியவர்கள்தான் ஏராளம் அப்ப மகர ராசி என்பர்களே நீங்கள் இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணம் அதோடு மட்டுமல்லிங்க திருக்கணித பிரகாரம் அடுத்த மாதம் உங்களுக்கு ஏழரை சனி முடியுது ஏழரை சனி முடிஞ்சதுன்னா சனியும் குருவும் சந்திச்சுக்கு போறாங்க சனி மூணாவது பார்வையா மீனத்திலிருந்து ரிஷபத்தை பார்க்க போறாரு இப்ப ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு சனியுடைய பார்வையை வாங்கி உங்க ராசிநாதன் சனி பகவான் யாரு உங்க ராசிநாதன் அப்போது அற்புதமான யோகம் மகர ராசி என்பர்களே உங்களுக்கெல்லாம் ஓர் அரிய வாய்ப்பு எவற்றையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ பதவியை போச்சு சாமி எனக்கு எனக்கு வேலை போச்சு சாமி எனக்கு மனைவி போச்சு சாமி எனக்கு கணவன் போச்சு சாமி எதையெல்லாம் நீங்கள் எனக்கு வீடு போச்சு சாமி எனக்கு நிலம் போச்சு சாமி எனக்கு பணம் போச்சு சாமி எதை நல்ல வாய்ப்பு நான் மிஸ் பண்ணிட்ட சாமி இப்படி ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் எதையெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ அவன் நான் வேணான்னு சொன்னாங்க அவனே உங்களை திரும்ப கூப்பிடுவான் கூப்பிட வைப்பாரு சாமி தெய்வம் பேசும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே அப்போ இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சரியான முறையில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கொண்டு கணிப்பீர்களே ஆனால் நீங்க நினைச்சது நடக்கும் எனதருமை மகர ராசி அன்பர்களே